நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது அரசு பணிக்காக காத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி. கிட்டத்தட்ட 18 மாதங்கள் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் அரசு பணியாளர் தேர்வு வாரியம் போட்டித் தேர்வின் மூலம் 46,534 பணியிடங்களானது நிரப்பப்படும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. விதி 110 கீழ் இன்று அவர் அறிவித்துள்ள அந்த 110 விதியின் கீழ் உள்ள அறிவிப்புல 2026 ஜனவரி மாதத்திற்குள் கிட்டத்தட்ட 18 மாதத்துக்குள்ள உங்களுக்கு 46,534 ஆசிரியர் 46,534 பணியாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படும் போட்டித் தேர்வுகள் மூலம் அரசு பணியாளர் தேர்வு வாரியங்கள்ல சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதுல எந்தெந்த துறையின் வாரியாக எவ்வளவு பணியிடங்கள் இந்த விதி 110 கீழ் அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகள் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் TNPSC மூலம் 17,595 காலி பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB மூலம் 19,260 காலி பணியிடம், சரிங்களா, 19,260 காலி பணியிடங்களும், மருத்துவ தேர்வு வாரியத்தின் மூலம் 3041 பணியிடங்கள், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் 6,688 பணியிடங்களானது நிரப்பப்படும். 18 மாதங்கள் 46,584 அரசு பணியிடங்கள் சொல்லி முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. இது போட்டித் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு, இளைஞர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. கரெக்டா 18 மாதம், அதோட இந்த அரசினுடைய ஆட்சி காலம் கிட்டத்தட்ட நெருங்கி முடியக்கூடிய காலகட்டம். சோ அதனால அந்த ஆண்டுக்குள்ள உங்களுக்கு இந்த இவ்வளவு பணியிடங்கள் நிரப்பப்படும் சொல்லி விதி 110 கீழ் முதலமைச்சருடைய அறிவிப்பு இளைஞர்களுக்கு மகிழ்ச்சிகரமானது. குறிப்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் TNPSC. So இது ரெண்டுலையுமே அதிகப்படியான காலி பணியிடங்களுக்கான அறிவிப்புகளானது கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த 18 மாதங்களை சிறந்த முறையில நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களை தொடர்ச்சியா கொடுத்திருக்கோம். ஸோ இப்ப இருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டா மட்டும்தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அந்த 18 மாதங்களை சிறந்த முறையில பயன்படுத்துற பட்சத்துல அரசு பணி நம்மளுக்கு உறுதி. அதற்கு பிறகு எப்படிங்கிறது தெரியாதுன்னு நம்ம பல வீடியோக்களை சொல்லியிருந்தோம். ஸோ அதை மெய்ப்பிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை இளைஞர்கள், ஆசிரியர்கள் ஸோ அனைவருமே சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இதற்கு ஒவ்வொரு தேர்வுகள் வாரியாக நம்ம பயிற்சிகளும் கொடுக்கிறோம். தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபி குழுவோடு இணைந்தீர்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்து பயணியுங்கள். நன்றி நண்பர்களே.